கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் இஸ்லாமிய சேவை சங்கத்தின் shahulhameed அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
மதுரை thiruparankundram த்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து வழிபாட்டு உரிமைகள் மறுக்கப்படுவதாக சொல்லி கடந்த ஒரு வாரமாக மதுரையில் வந்து பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இதனுடைய பின்புலத்தில் வந்து பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலையீடு கூட இருக்க முடியாது, பார்க்க முடியாது. குறிப்பாக அந்த thiruparankundram மலை என்பது வந்து இஸ்லாமியர்களுடைய அந்த மலைன்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வருது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மைத்தன்மை தானே? அது
மதுரை இருக்கக்கூடிய thiruparankundram, thiruparankundram என்பது அந்த ஊருடைய பெயர். குன்றுகள் அதிகமாக இருப்பதால் அந்த ஊருக்கு வந்து thiruparankundramனு பேர் வச்சுருக்காங்க. அந்த thiruparankundramத்தில் கீழே கந்தர், மேலே சிக்கந்தர். இதுதான் வரலாறு நெடுகிலும் உள்ளக்கூடிய உண்மையான செய்தி. அதுதான் சிறப்பும் கூட. கீழே கந்தருக்கு முருகன் பெருமானுக்கு கோயிலும், மேலே சிக்கந்தர் அவுலியா பாதுஷா என்று சொல்லக்கூடிய அவருடைய அடக்கஸ்தலமும் அங்கே பள்ளிவாசலும் இருப்பது தான் thiruparankundramத்தினுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை சில சமீப காலமாக சிதைக்க நினைக்கிறார்கள். சிதைத்து அதன் மூலியமாக இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைத்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதிலேயே அரசியல் லாபம் அடையலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த thiruparankundram வரலாறு என்பது உங்களுக்கு தெரியும். முருகப்பெருமானை கடவுளாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற பெரும்பான்மையாக மக்கள் வந்து இருக்கக்கூடிய பகுதி தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். ஆறுபடை வீடிலே முதல் படையாக நம்மளுடைய thiruparankundram இருக்கிறது. நம்ம மதுரை மாவட்டத்திலே அழகர் கோயில் இருக்கிறது, பழனி இருக்கிறது, திருத்தணி இருக்கிறது. இதுபோல் அந்த பகுதியிலேயே இந்துக்களும் முஸ்லீம்களும் கலந்து வாழ்கிறார்கள். அதுபோல் நீங்கள் பழனியை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா பழனி என்று பேர், ஆனால் அந்த சுற்றி குடியிருப்பு பூராமே இஸ்லாமிய குடியிருப்பாக இருக்கும். அங்கே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பாதிக்கு பாதி முஸ்லீம்களாக இருப்பார்கள். நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஊர் திருச்செந்தூர்னு பேர், அதுலேருந்து 3 கிலோமீட்டர் காயல்பட்டினம் என்று 100% இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஊர். அப்போ அந்த ஆறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முதல் படையாக இருக்கக்கூடிய இந்த thiruparankundramத்திலே காலங்காலமாக முருகனுக்கு கீழே கோயில் இருக்கிறது. அங்கே வழிபாடு எந்த ஒரு தங்கு தடம் இல்லாமல் இந்த நிமிடம் வரை நடந்து கொண்டிருக்கிறது. இரவும் பகலும் பக்தர்கள் அங்கே போகிறார்கள், வருகிறார்கள், எந்த விதமான குழப்பமும் இல்லை. அதே மாதிரி மலையிலே சிக்கந்தர் பாதுஷா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை போதிக்க வந்த போரிட்டு உயிர் நீத்த இறைநேசர் என்று சொல்லக்கூடிய சிக்கந்தர் பாதுஷாருடைய அடக்கஸ்தலம் மேலே இருக்கிறது. அதை ஒட்டி ஒரு தொழுக பள்ளியும் இருக்கிறது. அங்கே அவருக்கு நேர்ச்சி செய்வதற்காக நேர்ச்சி கூடம் இருக்கிறது, சமையலறை இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. இவையெல்லாம் இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழிபாடுகள் கீழேயும் மேலேயும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எந்த விதமான பிரச்சனையும் அல்ல. பக்தர்கள் இங்கே போவார்கள், சாமி கும்பிடுவார்கள், பூஜை செய்வார்கள். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் மேலே போவார்கள், நேர்ச்சி செய்வார்கள். அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே தெரியும்.
thiruparankundram மலை மேலே நேர்ச்சை செய்வது, ஆடுகளை சேவல்களை பலியிட்டு நேர்ச்சை செய்வது, உணவு சமைப்பது, சாப்பிடுவது, ஏழைகளுக்கு பங்கீடு செய்வது எல்லாமே காலங்காலமாக நடந்து வரக்கூடிய செய்தி. இப்போ சமீப காலமாக என்ன செய்கிறார் என்றால், இது வந்து சிக்கந்தர் மலை அல்ல, இது சிக்கந்தர் மலை, இது வந்து கந்தர் மலை. நான் ஏற்கனவே சொன்னது போல கீழே கந்தரும் மேலே சிக்கந்தரும் இருப்பதுதான் திருப்பரங்குன்றத்தினுடைய சிறப்பு, அழகு. இதை வந்து சீர்குலைக்கும் விதமாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த thiruparankundram மலை மேலே நான் சின்ன பிள்ளை ஏறி அதில் போய் நம்ம பார்த்துருக்கோன்ற அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். சிக்கந்தர் மலை உச்சியிற்கு பின்புறமாக நம்ம இறங்கினோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில போயிருக்கோம். எந்த ஒரு தங்குதடையும் இல்லாமல் போகலாம், வரலாம், பார்க்கலாம். அது இல்லாமல் காசி விஸ்வநாதர் கோயிலேருந்து சரவண பொய்கைக்கு ஒரு பாதையும் இருக்கிறது. அந்த பாதையை வந்து பாதையில் போட்டுட்டு வந்து போடாமல் இருந்தாங்க. இப்போ அந்த பாதை இருக்கா இல்லையான்னு தெரியலை. அப்போ சரவண பொய்கையிலிருந்து மேலே காசி விஸ்வநாதருக்கு போகலாம். thiruparankundram மலை மேலே ஏறி காவாசி தூரத்தில் ஒரு இடத்துலேருந்து பிரிஞ்சு காசி விஸ்வநாதருக்கு கோயிலுக்கு போகலாம். ஆனால் இந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புதிதாக என்ன செய்கிறார் என்றால், நீங்கள் வந்து மலை மேலே ஆடுகளை பலியிடக்கூடாது, அது எங்களை மனசை பாதிக்குது, சேவல்களை பலியிடக்கூடாது. யார் சொல்கிறா அப்படின்னா பக்தர்கள் சொல்லவில்லை. அதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ யார் சொல்கிறாங்க?
பக்தர்கள் சொல்லவில்லை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களோ, திருப்பரங்குன்றத்தை காண அந்த கோயிலில் வழிபட தமிழ்நாட்டிலிருந்து பல இடங்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களோ, வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்களோ, எந்த பக்தர்களுமே சொல்லவில்லை. சொல்லுவவர்கள் யார் என்றால் பாசிஸ்டுகளால் சொல்கிறார்கள். இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள், அனுமான் சேனையை போன்றவர்கள் எல்லாம் தான் இந்த பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள். அதற்கு இந்து நலத்துறையை பகடைக்காயாக பயன்படுத்துகிறார்கள். இப்போ நம்மளுக்கு பள்ளிவாசலுக்கு எல்லாமே வக்போர்டுன்னு இருக்கிற மாதிரி இந்து சமய நலத்துறை இருக்கும். அந்த இந்து சமய நல ஆணையத்தினுடைய அமைச்சராக சேகர் பாபு அவர்கள் இருக்கிறார்கள். சரிங்களா? அப்போ இந்து சமய நலத்துறை மூலமாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த மேலே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, அதனால் அதோட புனிதம் கெடுது. 500 ஆண்டுகளாக 600 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ள விஷயம் தானே இது. இப்போ புதுசாக வந்து எப்படி புனிதம் கெட போகுது? அவங்களுடைய அந்த நேர்ச்சை பலியிடுவது, இந்துக்களுடைய நேர்ச்சை தேங்காய் வச்சு பழத்தை வச்சு கும்பிடுவது. யாருடைய நேர்ச்சியிலும் யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, தலையிடக்கூடாது. அப்போ இப்போ புதுசாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம பல இடங்களில் நம்ம பதிவு பண்ணாதான் எல்லா இடத்துலையுமே எல்லா துறையிலையுமே RSS ஊடுருவல் இருக்குது. அது போலீஸ் துறையாக இருக்கலாம், நிர்வாகத்துறையாக இருக்கலாம், ஆட்சித்துறையாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம். எங்கெங்கெல்லாம் RSS ஊடுருவல் இருக்குதோ அங்கே பூரா இந்து முஸ்லீம் பிரச்சனை உருவாகும். சரிங்களா? அப்போ இந்து சமய நலத்துறை என்ன செய்கிறாங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. மேலே போய் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, ஆடு மாடுகளை அறுக்கக்கூடாது. அப்போ இந்து சமய நலத்துறையாக அதுபோக வந்து இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் யாரோ ஒருத்தவங்க பெட்டிஷன் போட்டதை தகவல் சொல்கிறாங்களே தவிர யார் அந்த பெட்டிஷன் போட்டாங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க பேர் ஊரு தெரியலை.
இந்து சமய நல வாரியத்துறை இது கொடுக்குறாங்க. அப்போ போன வாரம் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஆண்டாண்டு காலமாக நம்ம மதுரையை சேர்ந்தவர் கூட இல்லை, வெளியூர்ல இருந்து ராஜபாளையத்துலேருந்து ஒரு குடும்பம் வந்து நேர்ச்சி செய்யறதுக்காக வர்றாங்க. நேர்ச்சி செய்ய ஆடையை கொண்டு வரும்பொழுது என்ன செய்கிறாங்க, காவல்துறை தடுக்குது. அந்த thiruparankundramத்துடைய காவல்துறை ஆய்வாளர் இருக்கக்கூடிய மதுரை வீரன் என்பவர் தடுக்கிறார். ஏன் தடுக்கிறீங்க? நான் காலகாலம் போன வருஷம் கொடுத்தேன், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கொடுத்தேன், எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து கொடுத்துட்டு இருக்கேன், ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு மேலே இருந்து உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் ஜமாத்து நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இது நீங்கள் தடுக்கக்கூடாது, இது வந்து ஒருதலை பட்சமாக நீங்கள் செயல்பட, உங்களை யார் சொன்னால் மேலிடம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனை எழும்பும்போது என்ன செய்கிறாங்கன்னா, நீ கலெக்டர்கிட்ட போய் ஒரு மனு கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, கலெக்டர்கிட்ட நேரடியாக மனு கொடுத்து பேசுங்கன்னு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, டைரக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ நம்ம மக்கள் என்ன செய்யலை, போலீஸோடு சண்டையிடலை, போலீஸை தள்ளி விட்டுட்டு போய் ஆடை அறுக்கலை. சட்டத்தை மதித்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாள் 2 நாள் கழித்து மாவட்ட ஆட்சியாளர், மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா அவர்களை சந்தித்து இதை முறையிடுறாங்க. அவங்க காவல்துறை விசாரித்து அவங்க கண்டிக்கிறாங்க. ஏன் வந்து வழக்கமாக உள்ளது தானே, ஏன் இதில் நீங்கள் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, திருமங்கலம் ஆர்டிஓ கண்ணன் தலைமையில் ஒரு பீஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு உடனே கலெக்டர் ஆர்டர் போடுறாங்க. சரிங்களா? உங்களுக்கு இது பூரா நடந்த செய்தியை நான் உங்களுக்கு வரிசையாக சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் சங்கீதா அவர்கள் ஆர்டர் போடவுமே ஆர்டிஓ திருமங்கலம் ஆர்டிஓ கண்ணன் தலைமையில் ஒரு பீஸ் மீட்டிங் நடக்குது. அப்போ இந்த தரப்புலேருந்து அந்த தரப்புலேருந்து உட்கார வந்து பேசுகிறாங்க. போன வாரம் அந்த விஷயம் இது பூரா. அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அறுக்கக்கூடாது, அறுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்காங்கன்னா நம்ம முஸ்லீம் தரப்புலேருந்து நிறைய ஆதாரம் வச்சுருக்காங்க. காலங்காலமாக ஆடு அறுத்தது, அங்கே சமையல் பண்ணது, அங்கே பாதுகாப்பு இருக்கக்கூடிய காவல் துறையை சேர்ந்தவர்களே உட்காந்து உணவு சாப்பிடுவது பூராமே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட எதுவுமே இல்லை. இவங்ககிட்ட அவங்க அறுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அறுக்கலை அப்படின்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அறுக்கலாம்ன்றதுக்காக அவங்க ஆதாரம் வச்சுருக்காங்க. இந்த பிரச்சனை வரும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் போய் நீதிமன்றத்தை தேடுங்க, நீதிமன்றத்தில் பரிகாரம் தேடிக்கோங்கன்னு ஆர்டிஓ கண்ணன் சொல்றாரு. இங்கேருந்தா சிக்கல் ஆரம்பிக்குது. பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இங்கேருந்து ஆரம்பிக்குது. நம்ம சட்டப்படி பேசினாலும் சரி, சம்பிரதாயப்படி பேசினாலும் சரி, அந்த அனுபவ பார்த்து எப்படி பேசினாலும் சரி, ஒரு செயல் வந்து வழக்கத்தில் இருக்கும் பொழுது அதை யார் விரும்பவில்லையோ, அதை யார் தடுக்கிறாங்களோ அவங்க தான் நீதிமன்றத்துக்கு போகணுமே தவிர, வழக்கமாக செஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்றம் போகணும்னு அவசியம் கிடையாது. இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை கிடையாது. இது 500 ஆண்டுகளுக்கு மேலாக நடக்கக்கூடிய நேர்ச்சை வழிபாட்டு பிரச்சனை. அப்போ 1991 வழிபாட்டு தல உரிமை பாதுகாப்பு சட்ட மசோதா என்ன சொல்லுதுன்னா, நேர்ச்சையாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பள்ளிவாசல் எதுவாக இருக்கட்டும், 1947க்கு பின்னாடி இந்திய சுதந்திரத்துக்கு பின்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குங்கிறது சட்டம். அந்த சட்டத்தை யாரும் மதிக்கல, அது வேற விஷயம். முஸ்லீம்கள் மட்டும்தான், முஸ்லீம் தரப்பு மட்டும் இந்த நிமிஷம் வரைக்கும் சட்டத்தை மதிச்சு போயிட்டு இருக்கு. அப்போ நீதிமன்றத்துக்கு எதுக்கு பாஸ் பண்ணுறாங்க நீங்கள் நல்லா விளங்கிக்கிறோம். நீதிமன்றத்துக்கு பாஸ் ஆனால் அந்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு, அந்த அனுமதி கொடுக்கறது குறைந்த 10 ஆண்டுகள் ஆகும். அந்த 10 ஆண்டுகள் வரையும் என்ன செஞ்சிடலாம், நேர்ச்சியை நிப்பாட்டிடலாம். திட்டம் 1. திட்டம் 2, பாபர் மசூதி விஷயத்தில் நம்ம பார்த்தோம். இதே நீதிமன்றம் ஒரு சிவில் வழக்கு, அதுவும் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கான பிரச்சனை அல்ல. அது ஒரு இடம் யாருக்கு சொந்தம், அந்த இடத்த தீர்ப்பளிக்கிறதுக்கு சுதந்திர இந்தியாவில் 55 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து கலவரங்கள், நிறைய உயிர் பலி, இதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் பாபர் மசூதியினுடைய மொத்த இடமும் அந்த ராமர் கோயிலுக்கு சொந்தம்னு என்ன செய்ய தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு சொன்னதை தாண்டி அதை இடித்தவங்களுக்கு எந்த தண்டனையுமே கொடுக்கல. அப்போ நீதிமன்றத்துறை நிலை இந்த நிலைமையில தான் இருக்குது. நான் சொல்வது போல எல்லா துறையிலும் நல்லவர்களும் இருக்காங்க, RSS mentality உள்ள, இந்துத்துவ மென்டாலிட்டி உள்ள பாசிஸ்டுகள் இருக்காங்க. அவங்க கையில் அதிகாரம் இருக்கும்போது தான் இந்து முஸ்லீம் பிரச்சனை இங்கே வருது. அப்போ நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லும்போது இது சட்டத்துக்கு முரணானது, அவங்க தான் நீதிமன்றத்துக்கு போகணும். மேலே வந்து அறுத்து பலியிடுவது எங்களுக்கு மனசுக்கு வந்து புண்படுது, கீழே முருகன் கோயில் இருக்குது, பின்னாடி சிவன் கோயில் இருக்குது, அதனால் எங்களுடைய மன ஒரு பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறவங்க தான் வழக்கு போகணுமே தவிர அனுமதி கேட்டு வழக்கு போகணும். அப்போ என்ன செய்கிறாங்க அந்த மக்கள், நீங்கள் சட்டத்துக்கு முரணாக பேசுகிறீங்க, அப்போ நாங்கள் இதை கண்டிச்சு, எதை கண்டிச்சு, ஆடுகளை சேவல்களை அறுத்து பலியிடக்கூடாது என்று காவல்துறை வந்து தடுக்குது, அதை கண்டிச்சும் நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு செஞ்சு பரிகாரம் தெரிவிக்கும்னு சொல்கிறீங்க பாருங்கள், அதை கண்டிச்சும் நாங்கள் ஜனநாயக வழியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அனுமதி லெட்டர் கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து போன 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே அனுமதி லெட்டர் கொடுத்துறாங்க. அதை வாங்கி வச்சவங்க அந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நடத்திக்கோங்க நடத்தணும்னு சொல்கிறதில்ல, எப்பவுமே போலீஸ் சொல்ல மாட்டாங்க, கடைசி நேரத்துலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜனநாயக அடிப்படையில் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு அப்போ இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் கூட நம்ம முஸ்லீம் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் கமிஷனர்கிட்ட உட்காந்து பேசும் பொழுது, ஐயா நீங்கள் வந்து முஸ்லீம்கள்ட்ட விசாரிக்காதீங்க, இந்துக்கள்கிட்ட இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்களா அந்த பகுதியில் வாழக்கூடிய இந்துக்கள், அவங்களை விஐபிலாம் யார் யார் இருக்காங்களோ, கவுன்சிலராக இருக்கக்கூடியவங்க, எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி விஐபிகிட்ட போய் நீங்கள் போய் விசாரிங்க. இது காலாங்காலமாக thiruparankundram சிக்கந்தர் மலை மீது இந்த நேர்ச்சை நடக்குதா இல்லையான்னு அவங்க விசாரிங்க. ஆடியோ கண்ணன் தவறாக சொல்கிறாரு, புரியுதா அவங்களுக்கு தவறா, நீ அங்கே போய் விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அதை சவாலாக சொல்கிறோம். அரசு என்ன செய்யணும் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட தான் விசாரிக்கணும், பக்தர்கிட்ட தான் விசாரிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வெளியேறாங்க. பாசிஸ்டுகள் ஒரு 4 பேர் 5 பேர் அங்கே இருந்துக்கிட்டு ஒரு இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைச்சு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்துறனால அவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த செய்தியெல்லாம் பொதுமக்களுக்கு போயிருக்கும். இப்போ இங்கே நான் இங்கே பேட்டி கொடுக்கக்கூடிய நானாக இருக்கட்டும், அந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க, இஸ்லாமிய இயக்கவாதிகள், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள், நம்மளோடு பயணிக்கிற தமிழ் தேசிய உணர்வாளர்கள், திராவிட சிந்தனையாளர்கள் எல்லாம் பேருமே அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு இந்த செய்தி போயிடும், அது போகக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா காவல்துறை என்ன செய்கிறாங்கன்னா ஆர்ப்பாட்டத்தை ரத்து பண்ணுறாங்க, ரெண்டாவது தடுக்கிறாங்க. பள்ளிவாசல்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் 1/4 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அந்த 1/4 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் அந்த இடத்துல கைது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, பள்ளிவாசல் வாசல்லே கூடியிருக்காங்க. பள்ளிவாசலுக்குள்ள ஒரு 100 பேர் தான் உட்கார முடியும். ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த மக்கள் 500 பேர். 500 பேர் எப்படி பள்ளிவாசலுக்குள்ள ஏற்றுறது? அப்போ பள்ளிவாசல்ல வாசல்லே வச்சு என்ன செய்கிறாங்க, காவல்துறை வந்து கைது பண்ணுறாங்க. பெண்களை வந்து கைது செய்யும் போது பெண்கள் காவலர்கள் தான் கைது செய்யணும், அதை மீறி ஆண்கள் காவலர் கைது செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பரபரப்பு ஏற்படுது, தள்ளுமுள்ளு ஏற்படுது. நாங்கள் எல்லா பேருமே என்ன செஞ்சிடறோம், அந்த கைதாகிறோம். மாலையில் என்ன செஞ்சிடறாங்க, எப்பயும் போல் ஃபார்மாலிட்டிஸ் அரசுக்கு அமைச்சு விடுதலை செஞ்சுறாங்க. இது வந்து ஒரு ஆரம்ப போராட்டம் தான். அப்போ இவங்களுடைய சூழ்ச்சிக்கு காவல்துறையும் சேர்ந்து பலியாகுது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சிக்காரன் ஒரு பெட்டிஷனை கொண்டு போகிறான். அது மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், அவர் ஆர்டிஓவாக இருக்கட்டும், காவல்துறையை சேர்ந்த ஐயா கமிஷனராக இருக்க யாராக இருக்கட்டும், ஒரு பெட்டிஷன் கொண்டு போகும்போது அதை நீங்கள் படித்து பார்த்து நடவடிக்கை எடுப்பீங்களா? இல்லை பார்த்து இப்போ நாங்களாம் ஒரு வழக்கு கொடுத்துருக்கோம் தோழ, நாங்கள் பெட்டிஷன் கொடுத்து 5 மாதம் ஆகுது, இந்த நிமிஷம் வரைக்கும் எஃப்ஐஆரே போடலை. விசாரிக்கிறாங்களாம், புலன் விசாரணை பண்ணி தான் விசாரணை போடுறோம். ஒன்றும் இல்லை, 5 மாதம் இல்லை 5 வருஷம் கொடுத்து கூட நீங்கள் எஃப்ஐஆர் போட நம்ம ஹோல்டு பண்ணி வைக்கிறோம். இல்லை உயர்நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி எஃப்ஐஆர் போடக்கூடிய நிலைமை இதுதான் உள்ள நிலைமை. ஆனால் ஒருத்தர் பெட்டிஷன் கொடுக்கும் பொழுது, அப்பா இது என்ன பெட்டிஷன் கொடுக்குறீங்க, முதல்ல இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, 500 வருஷமாக நடந்துருக்கிற நேர்ச்சியை வந்து தடுக்கணும்னு சொல்கிறப்ப நீ யார் முதல்ல? நீ பக்தனா ஃபாசிஸ்டா? உனக்கு நீ என்ன பிரச்சனை கேட்கணுமா கேட்க வேணுமா? அறநிலைத்துறையில் இருக்கிற பொறுப்பாளரே கொடுக்கட்டுமே, அவர்கிட்ட யார் கேட்கணும்? அறநிலைத்துறையை சேர்ந்தவர் வந்து களத்தில் நிற்கிறாரா? நீங்கள் நல்லா கேட்கணும். அறநிலையத்துறையை சேர்ந்தவர் களத்தில் நிற்கிறாரா? அவருக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய சேகர் பாபு களத்துக்கு வராரா? ஆர்டிஓ களத்துக்கு வந்தாரா? ஆர்டிஓ வந்து கையெழுத்து போட்டு வீட்டில் களத்தில் நிற்கிறது யாரு? ஐபிஎஸ் படித்த போலீஸ் அதிகாரிகள். அவங்க இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், உதவி ஆணையாளராக இருக்கலாம், ஆணையாளராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அப்போ அவங்க கேட்கணுமா கேட்க வேணாமா? இப்போ நான் இருக்கேன், என்னைய விட்டுருங்க. தமிழகத்தில் இந்த 75 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு இந்து மத வழிபாட்டை ஒரு இஸ்லாமியன் தடுத்தான்னு சொல்லி எங்கேயாவது ஒரு செய்தியாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஏதாவது ஒரு செய்தி, ஒரு இந்து மத வழிபாட்டை ஒரு இஸ்லாமியன் என்ன செஞ்சா பெட்டிஷன் போட்டு நிப்பாட்டினா அது நடக்கும்போது போய் தடுத்தான், இது வரைக்கும் கிடையாது. அது மதுரையில் நடக்கக்கூடிய புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும், இன்னைக்கு கார்த்திகை மாதம் மாலை போட்டுட்டு 1000 பள்ளிவாசலையும் 1000 தர்காக்களையும் தாண்டி தான் சாமிகள் போகிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல சபரிமலைக்கு போகிறாங்க, முருகன் கோயிலுக்கு போகிறாங்க, எத்தனையோ பள்ளிவாசலையும் தர்காவை தாண்டி தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல கூட இஸ்லாம் வரலாறே கிடையாது, செய்தியும் கிடையாது. அதை திட்டமிட்டு செய்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு செய்யும்போது அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அது யாராக இருக்கட்டும், ஆட்சித்துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துறையாக இருக்கட்டும். நிர்வாகத்துறைக்கு கீழே தான் கலெக்டர் வராரு, கமிஷனர் வராரு, எல்லாரும் வரீங்க, எல்லா பேரும் வரீங்க. அப்போ நீங்களும் அவங்கள சொல்லணும். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க தடுமாறுறாங்க. இப்போ சிறுபான்மையினுடைய காவலர்னு சொல்லக்கூடிய அனைத்து மதங்களும் நாங்கள் சமநீதி வழங்கும் சொல்லக்கூடிய திமுக அரசு வேடிக்கை பார்க்குது. இதை இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அரசு வந்து திமுக அரசு ஒரு பார்வை இருக்குது. அதிமுக அரசு வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படும், திமுக அரசு அப்படிலாம் கிடையாது. அதிமுக அரசாக இருந்தாலும் திமுக அரசாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ என்ன செஞ்சிருவாங்க, முஸ்லிம்களை மட்டுமல்ல, நான் முஸ்லிம்களை மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை பலிகடா ஆக்குவாங்க.
அது கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிறோம். ஆரியத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லி அதிமுகவும் பிஜேபியோட தேர்தல் கூட்டணி வச்சது தான். ஆரியத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லி திமுகவும் கடந்த காலங்களாக கூட்டணி வச்சவங்க தான். கூட்டணி வைக்கும்போது சேர்ந்துக்கிடுவாங்க, இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க. அப்போ ஒரு சட்ட நிலைநாட்ட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? சிறுபான்மை மக்களுக்காக செய்ய வேணாம், நீங்கள் சட்டப்படி செய்யணுமா வேணாமா? இது தவறு, இது அதிகார துஷ்பிரயோகம், நீங்கள் எந்த அடிப்படையில் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கணுமா வேணுமா? இந்த நிமிஷம் வரைக்கும் வாயே திறக்கலை. அப்போ நம்மளை மாதிரி இந்த மாதிரி பொதுத்தளத்தில் இருக்கிறவங்க நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, இதை வச்சு ஒரு கலவரம் வந்துடுமோ? இப்போ நம்மளாம் வந்து போராட்டக்காரர்களாக அமைப்பு ரீதியாக போராளிகளாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து போராட்ட காலத்தில் உயிர் நிற்கிறத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அதை நம்ம எதிர்பார்த்தா நம்ம களத்தில் நிற்கிறோம். வழக்குக்கும் சிறைக்கும் உயிர் போனாலும் போகலான்னு இது பண்ணிக்கிறோம். ஆனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? இந்த விஷயத்தை தெரியாத மக்கள் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அந்த வேலையை தான் திட்டமிட்டு மதுரையில் இந்து மக்கள் கட்சியும் இந்து முன்னணியும் அனுமார் சிலை என்று சொல்லக்கூடியவர்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்தாங்க பாருங்க. ஆர்ப்பாட்டத்தை அனுமதி மறுத்து நாங்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு, அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, அவங்க என்ன செய்கிறாங்க, சட்டசபையில நேரடியாக சபாநாயகர்கிட்ட கொண்டு போய் இந்த விஷயத்தை வந்து எத்தி வச்சுட்டாங்க. இதை வச்சு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி செய்தியை கொடுத்துட்டாங்க. அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து எம்எல்ஏ கூட ஆளூர் ஷாநவாசும் ஒரு 12 கோரிக்கையோடு சேர்ந்து இந்த கோரிக்கையும் சபாநாயகர்கிட்ட வச்சிருக்காரு. சரிங்களா? வச்சவனையும் இவங்க என்ன செய்கிறாங்க, காவல்துறை வந்து அத்துமீறினாங்கல்ல அந்த இடத்துல, உங்களுக்கு தெரியும், திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கிழமை நாளில் மதுரையில் எத்தனை ஆர்ப்பாட்டம் நடக்குது, எத்தனை பேரையும் நடக்குது, எத்தனை ஊரையும் உங்களுக்கு தெரியாதில்லை. அப்போ திட்டமிட்டு இதை மறுக்கும் போது அவங்க கொஞ்சம் அத்துமீறுறாங்க. மாவட்ட நிர்வாகம் மேலே கையை வைக்கிறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, பெண்களை இதை கண்டித்து என்ன செய்கிறாங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸு முற்றுகை போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது புழுவை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி தான் பூனைக்குட்டி இப்போ தான் வெளியே வருது. அவங்க வந்து நியாயமான கோரிக்கைக்காக காவல்துறை அனுமதி கொடுத்துருந்தா, நான் அவங்க அதிகபட்சம் கேட்டது 20 நிமிஷம் தான், 2 மணி நேரமோ 3, கடைசியில் என்ன கேட்குறேன், 20 நிமிஷம் டைம் கொடுங்க, நாங்கள் சொல்ல வேண்டியதை மக்கள் மன்றத்தில் சொல்லிட்டு கலைஞ்சிருங்கிறாங்க. அது கூட அனுமதி கொடுக்கல. அந்த 20 நிமிஷத்தில் 200 வருஷம் வரலாறு அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்றக்காக அந்த அனுமதி மறுக்கப்பட்டு அவசர அவசரமாக கைது செஞ்சு அடைச்சிட்டாங்க. இன்னைக்கு உள்ள அந்த சோசியல் மீடியா பவரில் உலகமுள்ள செய்தி போயிருச்சு. உங்களை மாதிரி யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக, ட்விட்டர் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக செய்தி போயிருச்சு. அது வேறு விஷயம், அதை முடக்குறாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் அத்துமீறி நடந்துட்டாங்கன்னு சொல்லி அதை கண்டித்து வர வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி காவல்துறை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம்னு ஜனநாயக அடிப்படையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து காவல்துறை ஆணையர் முற்றுகைன்னு சொன்னோடனே ஒரு பெருசாக எடுத்துடக்கூடாது. கடந்த காலங்களில் தென் மாவட்டங்களில் நடந்த சாதிய படுகொலையை கண்டித்து ஐஜி அலுவலகமே முற்றுகைக்கப்பட்டுச்சு ஜனநாயக போராளிகளால். முதல்வர் வீடு முற்றுகை, கவர்னர் மாளிகை முற்றுகை, முற்றுகையிறதுக்கு வந்து ஜனநாயக அடிப்படையில் எந்த இடத்த வேணாலும் முற்றுகலாம். ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை, சரிங்களா? இப்போ இவங்களை எல்லாம் முற்றுகையிடும்போது காவல்துறை பாதுகாப்பாங்க. இப்போ காவல் நிலையத்தை முற்றுகையிடும்போது யார் பாதுகாப்பா? இராணுவம் வந்து பாதுகாக்க முடியும். அப்போ அவங்க அத்துமீறாமல் அந்த இடத்துல இருந்திருக்கணும். நடக்க விட்டு கைது செஞ்சிருந்தாங்கன்னா இந்த முற்றுகைக்கு அவசியமே இருந்திருக்காது. அதையும் அவர்கள் தான் உருவாக்குகிறார்கள். நீங்கள் நல்லா விளங்கிறனோ, இந்த சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டை பொறுத்தவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே முஸ்லீம்கள் வந்து ஆரம்பிக்கவே மாட்டாங்க. அதில் பலியாவாங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ரெண்டே விஷயம்தான். ஒன்றுக்கு அதில் பலியடி போவாங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலடி கொடுப்பாங்களே தவிர தேவையில்லாத சமூக ஒற்றுமை சீர்குலைக்கிற விஷயத்தை, வழிபாட்டு உரிமையை மறுக்கிற விஷயத்தை, அடுத்தவனுடைய கோயிலை ஆட்டைய போகிற விஷயத்தில் முஸ்லீம்கள் எப்போதுமே ஈடுபட மாட்டாங்க. எந்த ஒரு வரலாற்று சான்றிதழிலிருந்து நீங்கள் கொடுத்தா கூட அதை நம்ம ஏற்றுக்கிறோம். வரலாற்றை மாற்றி சொல்கிறது இவங்க தான். அப்போ இவங்க என்ன செய்றாங்க, இது போட்டோனையுமே ரெண்டு செய்தி வந்திருக்கு. அதே 10ஆம் தேதி நம்மளுக்கு காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய அந்த அனுமார் சேனைன்னு சொல்லி ஒரு சூரட்டி போட்டிருக்காரு. நான் உங்களுக்கு தர்றேன், உங்களுடைய அந்த பதிவு நீங்கள் போடுங்க. அனுமார் சேனை தமிழ்நாடு, அதில் செல் நம்பர் கிடையாது, அதோட மாவட்ட தலைவர் யார் யாருமே தெரியல, ஒரு மொட்டை கடிதாசி மாதிரி. நாங்கள் காவல் காக்கும் தெய்வங்களாகிய கமிஷனர் அலுவலகத்தில் பொங்கல் வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அவங்க எல்லாத்துக்குமே பொங்கல் கொடுக்க போகிறோம். 14ஆம் தேதி தான் பொங்கல், நல்லா விளங்கிறேன். 14ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பொங்கல் கொண்டாடினா அது லாஜிக் இருக்குது. அது என்னடா 14ஆம் தேதி பொங்கலுக்கு 10ஆம் தேதியே பொங்கல் வைக்கிறீங்க, அதுவே தவறு. சரி, அந்த நாள் எதுக்கு நீ வைக்கிற? இப்போ சந்தேகம் வருதா இல்லையா? இது காவல்துறை அனுமதி கொடுக்குமா? அனுமதி கொடுக்கலாமா? இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கடவுளை இருக்குன்னு சொல்கிறவனுக்கும் இல்லைன்னு சொல்கிறவனுக்கும் பொதுவான ஒரு அரசு அலுவலகம், அதுக்கப்புறம் தான் அது காவல்துறை. அங்கே எப்படி ஒரு மத வழிபாட்டுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீங்க? அது தமிழர்களுடைய வழிபாட்டாக இருக்கட்டும், இந்து மதத்துடைய தமிழர்களுடைய வழிபாட்டாக பிரச்சனையே இல்லை. இங்கே நாங்களாம் தமிழர்களாக இருந்து முஸ்லீமாக மாறினவங்க தானே. எந்த வழிபாட்டை நாங்கள் மறுத்துருக்கோம்? எந்த வழிபாட்டை நாங்கள் தடங்கள் வச்சுருக்கோம்? இவங்க தமிழர்ன்ற பேர் வேலை இந்துக்கள், அது குறிப்பாக ஆரிய பார்ப்பன அவங்க இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு அடியாளாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போ நாங்கள் பூஜை வைக்கிறோம், ஒரு போஸ்ட் வெளியே வந்துருச்சா. இரண்டாவது, அதே 12ஆம் தேதி மறுநாள் நாங்கள் போன வாரம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டம் பண்ணனால 12ஆம் தேதி எல்லா பேரையும் சேர்த்து நாங்கள் வந்து புனிதத்தை காப்போம் அப்படின்னு கல்யாண மகால ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு. யார்? இந்து மக்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிக்கிட்டு அமைப்பு வச்சுருக்காங்கல்ல, இவங்க எல்லா பேருமே சேர்ந்து. இப்போ இந்த ரெண்டு விஷயமே எப்போ வந்திருக்கு? இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்காம ஜனநாயகவாதியில் போராடாம நேர நீதிமன்றம் போயிருந்தா இந்த பூனைக்குட்டி வெளியே வந்திருக்காது. இப்போ ஆர்ப்பாட்டம் இப்போ தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு யார் பிரச்சனை உருவாக்குறாங்கன்னு, யார் காவல் தெய்வம். காவல் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த ஆர்ப்பாட்டத்திலே சொன்னோம், போலீஸுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த போலீஸுன்ற வார்த்தைக்கே நம்ம அர்த்தம் சொன்னோம். புரியுதா உங்களுக்கு? P for power, O for order, L for law, C for evidence, I for investigation, C for கிரைம்னு சொல்லி அந்த போலீஸுக்கே ஒரு அர்த்தம் சொன்னான். ஒரு குற்றம் நடந்து விட்டால் அதை வந்து சரியாக விசாரணை செய்து சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கொடுக்கறதுக்கு வேலை செய்யக்கூடியவங்க தான் போலீஸ். அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இதான் நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அது அங்கே மீறப்படுது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எப்பா இது காவல் நிலையம், சாதாரண காவல் நிலையம் இல்லை, காவல் ஆணையாளர் அலுவலகம். இங்கே இந்த அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து எனக்கு பொங்கல் கொடுக்குறோம், புளியோதரை கொடுக்குறோன்னு சொல்லக்கூடாது. உன்னுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லணுமா இல்லையா? இப்போ அடுத்த 2 மாதத்தில் ரம்ஜான் பண்டிகை வருது. இப்போ நான் காவலர்களை சரி பண்ணுன்றதுக்காக நாங்கள் வந்து ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணி சமைச்சு காவலர்களுக்கு கொடுக்குறோம். இது என்ன வேலை? இது ஒரு அப்போ வந்து நான் வந்து நம்ம சந்தேகப்பட்டது மாதிரியே நீங்கள் நல்லா விளங்கிக்கிறோன்னு இந்த கவனிக்க வேண்டிய விஷயம். பாசிஸ்டுகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள பிரச்சனையை, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அல்ல, பக்தர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அல்ல, இந்துத்துவவாதிகளுக்கும் பாசிஸ்டுகளுக்கும் முஸ்லீம் உள்ள பிரச்சனையை காவல்துறைக்கும் முஸ்லீம்கள் உள்ள பிரச்சனையை மாத்துறது தான் ஆரிய மூளை. நீங்கள் நல்லா விளங்கிறேன். ஆரியத்தினுடைய மூளை பார்ப்பன சதி எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, பிரச்சனை உனக்கு எனக்கும். மலையடி வாரத்தில் நீ தானடா வந்து நிற்கணும். எங்கள் காசி விஸ்வநாதருக்கு புனிதங்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லிப்பேன். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நான் என்ன வேலை பார்க்கணும்னு சொல்லு, நான் வந்து வேலை பார்த்து தரேன். இது எனக்கு என்ன நெருடல் இருக்கு? காசி விஸ்வநாதர் புனித கோயிலுக்கு நீ என்ன பாதுகாக்கிறது? உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் பாட்டு வாழையடி வேலையை என்ன செஞ்சீங்க? அப்போ காசி விஸ்வநாதருடைய புனித காப்பாற்றுறது உன்னுடைய வேலை இல்லை, நீல வந்து நிற்கணும், ஆடை இருக்கக்கூடாது. அப்போ யார் அங்கே நிற்கிறா? காவல்துறை நிற்கிது. இந்து நம்ம சமய அறத்துறையில் வந்து பெட்டிஷன் நிற்கணும், ஆடியோ நிப்பாட்டி வைக்கிறான். அப்போ இவங்களுடைய சூழ்ச்சி, இவங்க பலியாரங்கிறதான் வருத்தமான செய்தி. அது ஆடியோவாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பலியாகிறாங்க. இந்த விஷயத்தில் தமிழக அரசு நேரடியாக தலையிடணும். இந்த சபாநாயகர்கிட்ட செய்தி போயிருச்சு. முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க நேரடியாக தலையிட்டு வாழையடி வாழையாக நடந்து கொண்டு இருக்கிற முஸ்லிம்களுடைய வழிபாட்டுக்கு சில பத்திரிகைக்காரனுக்கு ஒன்றுமே தெரியாத தோழ, அவனே போடுறான் மலையில் தொழுகைக்கு அனுமதி மறுப்பு, முஸ்லிம்கள் போராட்டம்னு அவனே செய்தியை போடுறான். மறுநாள் காலையில் தவறான செய்தி, அவன் போட்ட செய்திக்கு தவறு இல்லை, முஸ்லீம்களுக்கு தொழுகைக்கு வந்து மறுப்புங்கிறது தவறான செய்தி, ஆடை இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து தடை வச்சிருக்காங்க. நான் உனக்கு தொழுகைன்னா என்னன்னு தெரியலை, தர்கானா என்னன்னு தெரியல, பள்ளிவாசனா என்னன்னு தெரியல, நேர்ச்சனா என்னன்னு தெரியல, நீயா ஒரு பதிவை போட்டுட்டு அதுக்கு நீயா மறுப்பு சொல்கிறேன். இங்கே மதுரையில் போட்ட செய்திக்கு சென்னையில இருந்து மறுப்பு சொல்கிறேன். நம்ம தெளிவாக சொல்கிறோம், மேலே வந்து பள்ளிவாசல் இருக்குது, தர்கா இருக்குது, மேலே ஒரு இறைநேசர் உயிர் தியாகி அடக்கமே இருக்கார், அவருடைய அடக்கஸ்தலம் இருக்குது. காலங்காலமாக அங்கே நேர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. இரவு நேரத்தில் அங்கே தங்குவாங்க. குறிப்பாக வியாழக்கிழமை இரவு அங்கே தங்குவாங்க. மதுரையில் மட்டும் இல்லை, தமிழகத்தும் இல்லை, கேரளாவிலேருந்து வரக்கூடிய அந்த பக்தர்கள் கூட அங்கே தங்குவாங்க. அதுக்கு தடை விதிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இதுதான் கொஸ்டின். காலாகாலமாக நடந்து வர அந்த நேர்ச்சையை வந்து சரி, இப்போ பாண்டி கோயில் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எத்தனையோ கிடா வெட்டி என் மக்கள் கொண்டாடுறாங்க. நம்ம அவங்களோட தான் இருக்கோம், அவங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், அவங்கள பார்க்குறோம், அந்த நிகழ்ச்சிக்கு நம்மளை அழைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாராவது ஒரு நபர், அப்போ இது வந்து நம்மளுடைய தமிழருடைய கலாச்சாரம். இது வந்து ஆடு சேவல்களை பலியிட்டு நேர்ச்சை செய்வது தமிழருடைய கலாச்சாரம். இது ஆரிய பார்ப்பனருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்போ ஆரிய பார்ப்பன சிந்தனுடைய எவன் உட்காந்துருக்கானோ அதனால தான் இவன் ஆடையும் சேவலையும் அறுக்கக்கூடாதுன்னு சொல்றானே தவிர புனிதம் கெட்டு போகணுன்றதுக்காக அல்ல. இதுதான் செய்தி. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கோயம்புத்தூர்ல இதே மாதிரி தான் இந்துக்களும் முஸ்லிம்களும் வியாபார தளத்தில் நின்று மிக அளவில் நிம்மதியாக வாழ்ந்தாங்க சமூகத்தை. இதே மாதிரி காரணம் காமிச்சு தான் பிரிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்துச்சு. அதனால் எவ்வளோ பாதிப்பு உள்ளாச்சுன்னு கடந்த காலங்களில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருவோம். அதே வேலையை தான் மதுரையில் செய்கிறான். மதுரையில் இந்த நிமிஷம் வரைக்கும் சாதி மத மோதல்கள் அப்படின்னு வந்தால் கூட அப்படின்னு கலைஞ்சி போயிடும். இங்கே இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தமிழ் தேசியவாதிகளும் திராவிட சிந்தனையாளர்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய பூமி. இங்கே பெரிய அளவில் சாதிய மோதல் இருக்காது. ரவுடி ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறோம், வெட்டிக்கிறோம், ஏரியா சண்டை தெருச்சண்டை இருக்குமே தவிர சாதிய மோதல்களோ மத மோதல்களோ பெருசாக இருக்காது. அதை வந்து இவங்க கண்ணை உறுத்துது. அப்போ இதில் லாபம் அடையணும். இன்றைக்கி கோயம்புத்தூரில் 4 முஸ்லீம்கள் கலவரத்தின் போது சாகிறதுக்கு காரணமாக இருந்த அர்ஜுன் சம்பத்தை அரசனுடைய பாதுகாப்பில் அவர் பாட்டுக்கு அழகாக இருக்கார். பாதிக்கப்பட்டது யார்? இவங்க பாதிக்கப்பட்டாங்களா? அந்த 4 கொலை வழக்கு வந்து அவர் விடுதலை ஆகிட்டார். புரியுதா உங்களுக்கு? பாதுகாப்போடு இருக்கார். பாதிக்கப்படுறது உங்களுக்கு இல்லை. இந்துத்துவவாதிகள் 2 பேர் தூண்டி விட்டுட்டு புஷ் பண்ணி விட்டு அவன் பாட்டுக்கு அவன் போயிடுவான். அப்போ என்ன ஆகும்னா இங்கே வந்து பொதுவான மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதை தான் நம்ம ரொம்ப அக்கறையோட ரொம்ப கவலையோட இந்த அரசுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக நம்ம பதிவு பேர் என்ன அப்படின்னா, இது வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக செய்யப்படுற RSS சிந்தனை உள்ள பார்ப்பன சதி. இதில் வந்து நீங்கள் யாரும் இந்து சமய நல அறத்துறையே பலியாயிடக்கூடாது, காவல்துறையே பலியாயிடக்கூடாது, மாவட்ட நிர்வாகம் பலியாயிடக்கூடாது. நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் நேரடியாக தலையிட்டு காலகாலமாக என்ன நடக்குதோ அந்த விஷயத்துக்கு அவங்க என்ன செஞ்சிடணும், தடை விதிக்கக்கூடாது. அது நடக்கணும். தடை விதிக்கும் பொழுது எங்களை மாதிரி இஸ்லாமியர்கள், நேர்த்தி செய்த இஸ்லாமியர்கள் அந்த தடையை மீறி தான் நேர்த்தி செய்வாங்க. இப்போ முக்கியமான செய்தி அப்படின்னா 1லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் அந்த சிக்கந்தர் மலையுடைய சந்தனக்கூடு உருசு திருவிழா 1ஆம் தேதி கொடியேற்றியாச்சு. இப்போ 17ஆம் தேதி சந்தனக்கூடுக்கு தயாராவாங்க. சந்தனக்கூடுக்கு தயாராகும் போது ஆடுகளையும் சேவலையும் நேர்த்தி செய்வது வழக்கம். இப்போ அரசாங்கம் என்ன செய்ய போகுது? அப்போ இந்த 17ஆம் தேதிக்குள்ள இந்த பிரச்சனைக்கு வந்து தமிழக அரசு அவசரமாக ஒரு முடிவெடுத்து ஒரு அறிவிப்பு செய்யவில்லை என்றால் இந்த பாசிஸ்டுகளை, இந்துக்களை முஸ்லீம்களை பிரிக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை என்றால் அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தில் கொண்டு வந்து முடிஞ்சு அதனால் உயிர் பலியாகும். இதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசும் இந்த பிரச்சனையை எவன் ஆரம்பிச்சானா அவனு தான் பொறுப்பாளராகவே தவிர முஸ்லீம்கள் பொறுப்பாளராக ஆக மாட்டார்கள். இதுதான் இந்த பேட்டியின் வாயிலாக நம்ம மிகுந்த அக்கறையோடு உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி.
நன்றி சார். நன்றி.